இந்தியாவையும் கைகோர்ப்பார்கள், இந்தியாவையும் கட்டி அணைப்பார்கள், அமெரிக்கர்களையும் கட்டி அணைப்பார்கள், மேற்குலகத்தார்களையும் கட்டி அணைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு விருப்புக்குரிய ஒன்று இருக்கிறது தானே. ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை தீரும் வரைக்கும் அது நிரந்தர நட்பு நாடாகவே இருக்கும். அதாவது அவர்களுக்கு நிரந்தர நட்பு நாடு என்பது ஐநா மன்றத்துக்கு போகிறோம், ஐநா எங்களுக்கு தீர்வு தரும் என்று. நிச்சயமாக ஐநா மன்றத்தால் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தீர்வை தர முடியாது. அவ்வாறு தந்தாலும் கூட ஐநா எடுத்த இந்த தீர்மானங்களையும் இந்த நாள் வரைக்கும், அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இந்த நாள் வரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், அங்கே ஒரு கொல்லைப்புறத்திலே ஒரு ஒன்றை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த மனித உரிமைகள் சபைகள் என்று நாங்கள் போய், அதாவது இந்த ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் அங்கே போய் குளறுவதற்கும் கூத்தாடுவதற்கும் அல்லது புலம்புவதற்கும் நாங்கள் சக்தி வாய்ந்த நாடுகளை திருப்ப வேண்டும் என்பதுதான் இங்க முக்கியமானது. முதல் கட்டம் சக்தி வாய்ந்த நாடுகளை திருப்பணும், இரண்டாம் கட்டம் தான் இந்த ஐநா நோக்கிய வேலை திட்டங்கள் இருக்க வேண்டும். தமிழரசு கட்சி தேர்தலுக்கு பின்னான அந்த கருத்துருவாக்கம் என்பது இந்த தமிழ் மீடியாக்களில் பெரிய அளவில் இடம்பெற்று விட்டது, எதிரான கருத்து. அப்ப அந்த கருத்துருவாக்கத்தோட இது ஒரு கூட்டு சேர்க்கையாக சேர்ந்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
ராஜதந்திர ரீதியாக இலங்கை மிக மிக முக்கியமான ஒரு தருணத்திலும் முக்கியமான இடத்திலும் இருப்பது போன்ற ஒரு சூழ்நிலை அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக சர்வதேச ரீதியாக அதனுடைய தன்மைகள் முக்கியத்துவம் பெறுகின்ற அதே காலத்தில் சர்வதேச விவகாரங்களில் சர்ச்சைக்குரிய தலைவர்கள் எல்லாம் இலங்கைக்குள் பயணங்களை மேற்கொள்ளுகின்ற ஒரு நிலைமையும் ஆரம்பமாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் ஈரானினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஈரான் இஸ்ரேல் இடையில் உக்கிரமடைந்திருக்கக்கூடிய ராஜதந்திர முறுகலின் மத்தியில் இலங்கைக்கு சென்றிருக்கின்றார். அவர் செல்வதற்கு பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அவருடைய வருகை தொடர்பில் மேற்குலகால் வழங்கப்பட்டாலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய வருகையை உறுதிப்படுத்தி ஒரு சாதாரண விஜயமாக இருந்தது. இந்த விஜயத்தின் போது அங்கிருந்த செய்தியும் சர்வதேசத்துக்கான தகவலும் உங்களுடைய நோக்கு நிலையில் எப்படி இருக்கு?
அதாவது ஈரானை பொறுத்தளவில் அது ஒரு சர்வதேச அரசியலை அல்லது அது குளோபல் பொலிட்டிக்கை வந்து அது கையாளுகின்ற அல்லது அதை தன் பக்கம் திருப்புவதற்கான ஒரு நாடு அல்ல. ஆனாலும் ஈரான் அங்கே வருகிறது, அதாவது ஒரு மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற கொதிநிலை, யுத்த கொதிநிலை ஆன நேரத்திலும் இவர்கள் இங்கே, அதாவது ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை என்பது அது ஒரு முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்பட வேண்டும். அரசியலில் நேரடியாக ஒரு யுத்தத்தை நடத்துவதும் நேரடியாக ஒரு அரசியல் சித்து விளையாட்டுக்களை நடத்துவது என்பது வேறு, மறைமுகமாக நடத்துவது என்பதுதான் இந்த ராஜதந்திர நடைமுறைகள்ல நடைமுறையாக இருக்கிறது. இந்த ராஜதந்திரம் என்பது அதாவது வெளிப்பார்வைக்கு தெரியாமல் செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் தான் அநேகமாக அது ராஜதந்திரம் என்ற பகுதிக்குள்ள நாங்கள் பார்க்க வேண்டும். நேரடியாக பார்த்தால் அது சாதாரண விஷயம். ஆனால் மறைமுகமாக செய்து அது அதாவது ஒரு காயை விழுத்துவதற்கு இன்னொரு காயை அடித்து அந்த காயிலிருந்து மற்ற காயை விழ வைப்பதுதான் இந்த ராஜதந்திரம். அப்ப அந்த அடிப்படையில தான் இப்ப அதாவது ஈரான் இன்று மேற்குலகத்துக்கு எதிரான நாடாக இருக்கு, எதிரினுடைய எதிரி நண்பனாக இருக்கிறான். ஆகவே இங்கே ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுடைய நிரந்தர ஆதரவாளர்களாக இப்ப மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில பார்த்தால் இலங்கை தீவு ஒரு முக்கிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தில் அமைந்திருப்பதனால் இந்த இலங்கை தீவை தங்களுக்கு சார்பாக வைத்திருப்பதற்கு இந்த உலகம், அதாவது ஒற்றை பொருளாதார உலகத்தில் இரட்டை அதிகார மையங்கள் தொழிற்பட தொடங்கிவிட்டன என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதாவது இன்றிருக்கிற இந்த அதாவது தாராளவாத பொருளாதாரத்தில், பொருளாதார அடித்தளத்தில் இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்டன. இந்த இரண்டு அதிகார மையங்கள் தொழிற்படுகின்றன. அப்ப இந்த இரண்டு அதிகார மையங்கள் தொழிற்படுகின்ற போது அவர்கள் தங்களுடைய பொருளாதார நலன்களையும் பாதுகாப்பு நலன்களையும் அடைவதற்கான இத்தகைய வேலை திட்டங்களில் ஈடுபடுவார்கள். ஏற்கனவே இந்து சமுத்திரத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு சீனா மிக கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அது ஆப்பிரிக்காவில் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்து ஆப்பிரிக்க நாடுகளை தன் பக்கம் திருப்புவதற்கு அது முனைந்திருக்கிறது. இந்த அடிப்படையில தான் இன்று இலங்கை தீவு இந்தியாவுக்கு மிக அண்மையில் இருப்பதனால் இந்தியாவுடைய அழுத்தமும் அங்கே இருக்கும். ஆனாலும் அதை எவ்வாறு கையாளுவது? இப்ப அமெரிக்கா ஒரு இடத்திலே தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு நேரடியாக அமெரிக்க நிறுவனங்கள் வரும் அல்லது அமெரிக்க வரும் அரசு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்க கூடாது. அதனுடைய நட்பு நாடுகளும் அதனுடைய கோஆபரேட் நிறுவனங்களும் அங்க வரும். அது வந்து குறித்த நாட்டினுடைய பினாமிகளாக தொழிற்படும். இங்கே ஈரான் தொழிற்படுகின்ற என்றால் இரண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, அது ஒரு பினாமியாக தொழிற்படலாம், அல்லது அது இலங்கை அரசு இஸ்லாமியர்களை பயன்படுத்தி தன்னுடைய நலனை அடைவதற்கு பயன்படுத்தியதாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இந்த ஒரு நெருக்கடியான நேரத்தில் இஸ்லாமியர்களை பயன்படுத்தி என்ற வார்த்தைக்கு இங்கே இடம் இல்லை. அது அடிபட்டு போயிடும். அதாவது ஒரு பெரும் யுத்தம் நடந்து கொண்டிருக்காங்க. ஆகவே இது ஒரு ராஜேந்திர நடவடிக்கை என்ற ஒரு பகுதியாகத்தான் பார்க்க வேண்டும். ஈரானியர்கள் இங்கே வருவது அவர்கள் தாங்கள் எதற்கும் தயாராகி இருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்கும், அதே நேரத்தில் இந்த இரண்டாவது அணியாக இருக்கிற இரண்டாவது அந்த அதிகார மையத்துக்கு சார்பாகத்தான் இருப்பதை வெளிக்காட்டுவதற்குமான ஒரு நடவடிக்கையாக நாங்கள் இதை பார்க்கலாம். ஆகவே இந்த இந்து சமுத்திரத்தில் இலங்கை தீவு எப்போதும் இல்லாத அளவிற்கு அது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிவிட்டது. இரண்டாம் உலக போரில் இருந்த கேந்திர தன்மையிலும் விட தற்போது அதனுடைய ஸ்தானம், அதனுடைய பெருமானம் அதிகரித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது எதிர்காலத்தில் ஒரு முக்கியமான இடம் என்பது உங்களுடைய கருத்தின் மூலம் புலப்பட்டாலும், ராஜதந்திர ரீதியில் இந்தியா, மேற்குலகம், சீனா இடையில் இலங்கை இன்னும் ஒரு முக்கியத்துவத்தை பெறுகின்றது. அந்த இடத்தில் இலங்கையை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் யாராவது வைத்துக் கொள்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா, அல்லது அந்த இடத்திலும் கூட ஒரு முருகல் நிலை என்பதை விட மூன்று பேரும் சரிசமனான பங்கீடுகளை செய்வார்கள்?
இங்கே இது இந்த நாட்டு வழக்கில் சொன்னால் இந்த மங்கியை யார் வைத்திருப்பதுதான் பிரச்சனை. ஆகவே இந்த இலங்கை சிங்கள அதாவது சிங்கள ராஜதந்திரம் அவ்வாறு அது நடந்து கொள்கிறது. தன்னை ஒரு நங்கையாக காட்டிக்கொண்டு அது நடந்து கொள்கிறது. அது யாவரையும் உள்ளே வரவிடுகிறது, யாவருக்கும் அனுசரணையாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு, சிங்கள ராஜதந்திரிகளுக்கு தங்களுடைய மண், அதாவது இலங்கை தீவு எத்தகைய வகிவாகத்தை இப்போது வகிக்க முடியும் என்றது அவர்களுக்கு நன்கு புரிகிறது. ஆகவே அதற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் தாளங்களை போடுவார்கள், ஆட்டங்களை ஆடுவார்கள், கூத்துக்களை நடத்துவார்கள். இதனாலதான் எவர் வந்தாலும் அவர்களை உள்ளே அனுமதிப்பார்கள். காரணம் என்னென்றால் அவருடைய பிரதான இலக்கு சீனா உள்ளே பலமடைய வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர்கள் எல்லோரையும் அழைப்பார்கள். இந்தியாவுக்கு போவார்கள், ராமர் கோயில் கட்டினால் அங்கேயும் போய் கும்பிடுவார்கள், திருப்பதியிலையும் போய் கும்பிடுவார்கள். ஆனால் இங்கே புத்த விகாரங்களை வடக்கிலே கட்டி கொண்டிருப்பார்கள். இது அவர்களுடைய அரசியல் வரலாற்று ராஜதந்திர பாரம்பரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப அந்த பாரம்பரியத்திலே அவர்கள் ஒன்றை இழந்து பத்தை பெற்றுக் கொள்வார்கள். அவர்கள் ஈரடி முன்னே சென்று ஓரடி பின்னே வருவார்கள். அப்படியானால் அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் ஈரடி முன்னே போய்விட்டு ஓரடி பின்னே எடுப்பார்கள். அப்ப பார்வைக்கு அவர்கள் பின்வாங்குவதாக தோன்றும். ஆனால் அவர்கள் ஒரு படிமுறையாக முன்னேறி கொண்டிருப்பார்கள். இதுதான் சிங்கள ராஜதந்திரம். அவர்கள் இங்கே அதாவது இந்தியாவையும் கைகோப்பார்கள், இந்தியாவையும் கட்டி அணைப்பார்கள், அமெரிக்கர்களையும் கட்டி அணைப்பார்கள், மேற்குலகத்தார்களையும் கட்டி அணைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு விருப்புக்குரிய ஒன்று இருக்கிறது தானே, அது எப்போதும் சீனாவாகத்தான் இருக்கும். அது அது எதிர்காலத்திலும் அவ்வாறு தான் இருக்கும். அதாவது இலங்கை தீவில் ஒரு, அதாவது ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை தீரும் வரைக்கும் அது நிரந்தர நட்பு நாடாகவே இருக்கும். அதாவது அவர்களுக்கு நிரந்தர நட்பு நாடு என்பது சீனாதான். மற்றவர்களை அவர்கள் அனுசரித்து போவார்கள், தங்களுடைய காரியங்களை வெல்வதற்கு அனுசரித்து போவார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது எந்த சந்தர்ப்பத்திலும் சீனாவை விட்டு வேறு எதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள்.
சர்வதேச ரீதியாக ஈழத்தமிழர்களின் முக்கியத்துவம் அல்லது ஈழத்தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அல்லது இன அழிப்புக்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய பார்வையில் நடைமுறை சாத்தியமில்லை என்று நினைக்கின்றீர்களா, அல்லது அவை நடைமுறை சாத்தியப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன என்று நினைக்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தளவில் இந்த ஐநா மன்றம் என்று நாங்கள் எல்லோரும் பேசிக்கொள்வோம். ஐநா மன்றத்துக்கு போகிறோம், ஐநா எங்களுக்கு தீர்வு தரும் என்று. நிச்சயமாக ஐ.நா மன்றத்தால் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தீர்வை தர முடியாது. அவ்வாறு தந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்த முடியாது. ஏனென்றால் ஐ.நா எடுத்த இந்த தீர்மானங்களையும் இந்த நாள் வரைக்கும், அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இந்த நாள் வரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், அது அரசுகளுடைய அமையமாக இருக்கிறது. அது ஆரம்பிக்கப்பட்ட போது 54 நாடுகள் இருந்தன. இன்றைக்கு 196 நாடுகள், இப்போது 198 நாடுகளாக மாறிவிட்டது. 198 நாடுகளை கொண்ட ஐ.நா சபை அது அனைத்து நாடுகளுக்குமான அரசே தவிர அரசற்ற சமூகங்களுக்கான அமையம் அல்ல. அதனாலதான் அங்கே ஒரு கொல்லைப்புறத்திலே ஒரு ஒன்றை திறந்து வைத்திருக்கிறார்கள், இந்த மனித உரிமைகள் சபைகள் என்று. நாங்கள் போய், அதாவது இந்த ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் அங்கே போய் குளறுவதற்கும் கூத்தாடுவதற்கும் அல்லது புலம்புவதற்கும். ஏனென்றால் இந்த உலகில் 2000க்கும் மேற்பட்ட தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஆனால் அரசுகள் 190 தானே இருக்கின்றன. அப்படி என்றால் நாங்கள் இதை இந்த வீதாசாரத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அடக்கப்படுகின்ற தேசிய இனங்களுக்கு ஒரு வடிகால் அமைப்பதற்கு அவர்கள் ஒரு கவுன்சிலிங் செய்வதற்கான ஒரு இடமாகத்தான் அது இருக்கிறது. ஆனாலும் அந்த இடம் எங்களுக்கு எவ்வாறு பயன்படும், அதை புறக்கணிக்க கூடாது. ஏனென்றால் அங்கே ஈழத்தமிழர்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை ஆதாரபூர்வமாக அதை டாக்குமெண்ட் பண்ணி அங்கே வைத்திருப்பது என்பது எதிர்கால தேவைக்கு. அப்ப நாங்கள் அதை சேர்த்து வைக்கின்ற போது ஈழத்தமிழருடைய பிரச்சனை சார்ந்து இது ஒரு வல்லரசு தலையிட வேண்டும். அதாவது சக்தி வாய்ந்த ஒரு நாடு அதனை கையில் எடுத்தால்தான் தமிழர்களுக்கான தீர்வை நோக்கி அது போகும். அப்ப இந்த சக்தி வாய்ந்த நாடுகளை நாங்கள் கையாளாமல் வெறும் ஐ.நா மன்றத்தை கையாண்டால் அது நடைமுறைக்கு சாத்தியம். அதனைத்தான் நான் சொன்னேன், அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் போகும், நீண்ட காலத்துக்கு இழுபடும். அப்ப நாங்கள் உயிர் வாழும் காலத்தில் இந்த நீதியை காண முடியாது. அப்ப நாங்கள் சக்தி வாய்ந்த நாடுகளை திருப்ப வேண்டும் என்பதுதான் இங்க முக்கியமானது. முதல் கட்டம் சக்தி வாய்ந்த நாடுகளை திருப்பணும். இரண்டாம் கட்டம் தான் இந்த ஐ.நா நோக்கிய வேலை திட்டங்கள் இருக்க வேண்டும். அல்லது இரண்டும் பரலாக இருந்தாலும் அது பரவாயில்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் தனியா ஐநாவை நம்பி இருப்பது என்பது எங்களுக்கு தீர்வை தராது என்றுதான் சொல்ல வேண்டும். நடைமுறையில தராது. ஆனால் இவ்வாறு நான் சொல்வதன் மூலம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வரும். ஆக்ரோஷமாக பலர் சொல்வார்கள், வேறு இப்படி சொல்வார்கள். இதுதான் உலக நடைமுறையாக இருக்கிறது. உலகில் பல சட்டங்கள் இருக்கின்றன, இலங்கையிலும் பல சட்டம், ஒவ்வொரு நாடுகளிலும் சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்றால் இல்லை, அது நடைமுறை சாத்தியமற்றதாக இருக்கிறது. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த ஐநாவுடைய தீர்மானங்களும் நடைமுறை சாத்தியமற்றதாக இருக்கும். அது வேணுமென்றால் இந்த ஊடக பரப்பிலே பொங்கி பிரவாகிப்பதற்கு பயன்படுத்தப்படலாம், அல்லது ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட மக்களும் தங்களுக்குள் சந்தோஷம் அடைவதற்கு தான் அது பயன்படுமே தவிர அது நடைமுறை சாத்தியமா, அது நடைமுறைப்படுத்தப்படுமா என்றால் இல்லை. அது நடைமுறைப்படுத்துவது மிக கடினமானதாக இருக்கும். இலங்கை தீவை பொறுத்தளவில் தமிழர்கள் மீதான இனப்படுகொலை குற்றச்சாட்டை அவர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு வர மாட்டார்கள். அப்படி வந்தாலும் கூட இலங்கை மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில அதை வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி சீனா அதை ரத்து செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயமாக அதை செய்யும். அப்ப இந்த சக்தி வாய்ந்த நாடுகளின் ஆதரவின்றி இந்த உலகில விடுதலை பெற்ற நாடுகள் இப்போ இந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னான காலத்தில் விடுதலை பெற்ற நாடுகள் கிடையாது. அதாவது உலகில் 26 நாடுகள் இந்த அண்மை காலத்திலே விடுதலை அடைந்திருக்கின்றன. அதாவது 1990ஆம் ஆண்டுக்கு பின்னர் 26 நாடுகள் விடுதலை அடைந்திருக்கின்றன. ஆனா அந்த 26 நாடுகளும் அதாவது மேற்குலகத்தினுடைய சக்தி மிக்க நாடுகளுடைய அனுசரணையுடனே தான் விடுதலை அடைந்தன. அப்ப பக்கம் சாராமல் அணி சாராமல் எந்த ஒரு நாடும் விடுதலை அடையவில்லை என்பதை நாங்கள் வரலாற்றிலே இங்கே பார்த்திருக்கிறோம். ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தளவிலும் அவர்கள் ஒரு அணியை சாராமல் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கப் போவதில்லை. நாங்கள் யாவருக்கும் பொதுவாக இருக்கிறோம், யாவருடனும் அணி சேராமல் இருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் அவ்வாறு தனியே நிற்க வேண்டியதுதான். தொடர்ந்து இந்த உலகம் அணி சார்ந்தது, அணிகள் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது. ஆகவே இந்த அணி சார்ந்த விடயத்திலே தான் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே ஈழத்தமிழர் பிரச்சனை சார்ந்து நாங்கள் நிச்சயமாக ஒரு அணிக்கு போக வேண்டும். ஒரு அணிக்கு போகாத வரைக்கும் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும்.
புலம்பெயர்ந்த தேசங்களில் பல்வேறுபட்ட நாடுகளில் தாயகத்தை பூர்வீகமாக கொண்ட பலர் நல்ல நிலைகளில் இருக்கின்றார்கள். பலர் பொருளாதார ரீதியாக உயர்வான நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய தாயகம் நோக்கிய மனப்பான்மையையும் தாயகத்தில் அவர்களுடைய முதலீடுகளையும் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஆய்வாளர் அதனையும் கடந்து பல்வேறுபட்ட விடயங்களை மிகவும் நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர் என்கின்ற வகையில் தாயகம் நோக்கிய அவர்களின் ஈடுபாட்டையும் அங்கு அவர்களுடைய தொழில்துறை விருத்தியையும் நீங்கள் எப்படி பார்க்க?
அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் அதை எந்த மக்களாக இருந்தாலும் சரி, எந்த தேசத்தைச் சேர்ந்த எந்த தேசியத்தைச் சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் புலம்பெயர்கின்ற போது தங்களுடைய நாட்டில் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறுவார்கள். ஆனாலும் அவர்கள் வெளிநாடுகளிலே சென்றதன் பிற்பாடு அவர்களுடைய பொருளாதார ஈட்டம் ஒரு மேல்நிலைக்கு வருகின்ற போது அந்த பொருளியல் ஆசையில் இருந்து அவர்கள் விடுபட்டு இன்னொரு கட்டத்துக்கு அது போகும். அதாவது தேசியம் சார்ந்து, தன்னுடைய தாயகம் சார்ந்து, தன்னுடைய மக்கள் சார்ந்து ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழ்மன விருப்பம் வெளிப்படும். அத்தகைய விருப்பம் ஈழத்தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 30 ஆண்டு காலமாக தொடர் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே இருந்து ஈழத்தமிழர்கள் பெரும் பொருளீட்டி இருக்கிறார்கள். ஈழத்தமிழர்களை பொறுத்தளவில் அவர்கள் பெரும் பொருளீட்டல்களில் மிக வேகமாக செயற்படுபவர்கள். அந்த அடிப்படையில இன்று ஈழத்தமிழர்கள் இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு நிகரான ஒரு பொருளாதார கட்டமைப்பாக வளர்ந்திருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில இந்த தாயகம் நோக்கி அவர்களுடைய பயணம் இயல்பானதாக நடக்கும். அவ்வாறு ஒரு தாயகம் நோக்கி இயல்பாக நடக்கின்ற அந்த அதாவது பொருளாதார உட்பாய்ச்சல் சில வேளைகளில் அதாவது சமூகவியல் ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியிலேயும் பல சலசலப்புகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பிரதான எதிரிக்கும் அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும். அப்ப அந்த எதிரி இந்த இவர்களுடைய வருகையை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பற்றித்தான் அவன் யோசிப்பான். ஆனால் புலம்பெயரிகள் என்ன யோசிப்பார்கள் என்றால், எங்களுடைய மக்களுக்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி யோசிப்பார்கள். இந்த ரெண்டுக்கும் இடையிலான இந்த முரண்பட்ட நடவடிக்கைகள் அங்க நடக்கும். ஆனால் இலக்கு ரெண்டு பேருக்கும் தங்களுடைய தங்களுடைய இலக்கில் தான் செயற்படுவார்கள். ஆனால் வெளிப்பார்வைக்கு அது வேறு விதமாக வேறு விதமாக சித்தரிக்கப்படுவதாகவும் இருக்கும். அப்ப இந்த இத்தகைய சித்தரிப்புகளை பலர் பல்வேறு வகையாக பேசுவார்கள். அதாவது இவர்கள் தங்களுடைய முதலீடுகளை கொண்டு வந்து இங்கே எங்கள் மீது அழுத்தத்தை பிரயோகிக்கிறார்கள் அல்லது எங்களை அடிமை கொள்ள பார்க்கிறார்கள், இவ்வாறான கூற்றுக்கள் எல்லாம் வரும். அது ரெண்டு விதமாக வரும். ஒன்று, அதிகாரம் பறிபோகின்ற நேரத்தில் வரும், அல்லது பொறாமையின் வெளிப்பாடாக வரும். இவைகள் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் சமூகவியலில் இவை நடந்தேதான் தீரும்.
நீங்க
அதாவது ஈழத்தமிழுடைய பெரும் பொருளீட்டியவர்கள் தாயகம் நோக்கித்தான் வர வேண்டும். இறுதியில் எங்கு போனாலும் அதாவதுதான் தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, பெற்ற தாயும் பிறந்த நாடும் நற்றன எனினும் நனி சிறந்தனவே என்று. அப்ப இந்த அது உண்மையாக அது நனி சிறந்தனவாகத்தான் இருக்கும். நிச்சயமாக வருவார்கள். இரண்டாம் தலைமுறையினர் வருவார்களா என்று அது எதிர்காலம், அதாவது இப்போது நடக்கின்ற நடைமுறைகள் தான் அதை தீர்மானிக்கும். இந்த பேரினவாத அரசு பேரம் பேசும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பது மாத்திரமல்ல, பாதிக்கப்படாதவர்களும் கொடு என்று இந்த அரசு சொல்லும். இது தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஆகவே இது நடந்துதான் தீரும். இது நடைமுறையில் அவ்வாறுதான் இருக்கும். அப்ப இவற்றை நாங்கள் ஒரு பெரிதாக அதை ஒரு எதிர்கோணத்தில் பார்க்கக்கூடாது, அதை எதிர்கோணத்தில் பேசக்கூடாது. அது மிக தவறானது என்றுதான் நான் சொல்வேன் என்னை பொறுத்தளவு. அதாவது ஒரு புலம்பேறி இங்கே தாயக செயற்பாட்டில் ஈடுபட்டவராக இருப்பார். அவர் பிற்காலத்திலே அவர் தன்னுடைய தாயகத்துக்கு தன்னுடைய பெற்றோருடைய மரண கிரியைகளுக்கோ ஏதாவது ஒரு அவசர நிமித்தம் போயிருக்கலாம். அவர் போகின்ற போது அரசு அதிகாரிகள் அல்லது இராணுவ புலனாய்வாளர்கள் விசாரிப்பார்கள், கதைப்பார்கள். அவ்வாறு கதைத்ததை தூரன் என்று பார்த்துவிட்டு அவர் கூட்டு சேர்ந்து விட்டார் என்று சொல்வது மிக அபத்தமானது. அப்படித்தான் இங்க பலர் புரியாமல் பேசுவது. இப்ப இந்த தமிழ்லே ஒரு சொல் இருக்கிறது, இந்த அக்கப்போர் செய்வது, ஒரு ஒன்றை பற்றி பலவாறாக சித்தரித்து பேசுவது, ஆதரித்தும் எதிர்ப்பு, அதுதான் இங்க நடக்குது.
இல்லை, இப்போது இருக்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், இல்லை, இப்போது இருக்கிற கேள்வி என்னவென்று சொன்னால், சுமந்திரனுடைய இந்த கருத்து புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அதாவது புலனாய்வாளர்களுடைய கண்காணிப்பு இணைந்து செயற்படுகின்றார்கள் என்கின்ற விடயமானது புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஆபத்தா?
புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்களுக்கு ஆபத்தில்லை, ஆனால் அவர்களுக்கு ஒரு விசனத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். ஏன் இவர் இப்படி சொன்னார் என்ற கோபத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொருத்தரும் அவர்கள் கோபப்படுவார்கள், அது உண்மைதான்.
யார் மீது? அரசு யார் மீது?
அதாவது அவர்கள் புலம்பெயர் தேசங்களில் ஒரு அதிருப்தியை இது ஏற்படுத்தும். அதனால நான் சொன்னேன் இந்த வாயில கண்டம் என்று. சிலவற்றை மிக கவனமாக பேச வேண்டும். அப்படி பேச தவறினால் அது என்ன நடக்கும் என்றால் அதை வேறு விதமாக வியாக்கியானப்படுத்த விடும், குற்றவாளி கூண்டுல நிறுத்த வேண்டிய நிலைமை வந்துவிடும். ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு செய்து விட்டது. அவர் மீதான இந்த தமிழரசு கட்சி தேர்தலுக்கு பின்னான அந்த கருத்துருவாக்கம் என்பது இந்த தமிழ் மீடியாக்களில் பெரிய அளவில் இடம்பெற்று விட்டது, எதிரான கருத்து. அப்ப அந்த கருத்துருவாக்கத்தோட இது ஒரு கூட்டு சேர்க்கையாக சேர்ந்து அது எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வரும். இங்கே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒருத்தருடைய தவறை அவ்வாறே சொல்ல வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன்.
இப்போது இன்னும்
அதுக்கு கால்கை வச்சு சொல்லக்கூடாது. அவர் எதிர தவற விட்டாரோ அந்த தவறைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர அதற்கு பிறகு கால்கை வச்சு அதை உருப்பெருப்பிப்பதுதான் அது அரசியல் அநாகரிகம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
கடும் தமிழ் தேசியத்தை பேசுவது சிங்கள புலனாய்வாளர்களின் திட்டம். அதற்கு காரணம் தென்னிலங்கையில் சிங்கள இனவாதத்தை வளர்ப்பதற்கான ஒரு நடைமுறை அங்கு கடந்த காலங்களிலும் நிகழ்காலங்களிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனால் தான் தமிழ் தேசியத்தை பலமாக புலனாய்வாளர்கள் ஊக்கப்படுத்துகின்றார்கள் என்று சுமந்திரன் கூறு. இதனை நீங்கள் தவறாக கூறிவிட்டார் என்கின்றீர்கள்.
இங்கே தவறு பிழைகள் என்ற அந்த சொல்லாடலுக்கான பொருளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நீங்கள் குறிப்பிட்ட இந்த அதாவது தமிழ் அதிதீவிர தமிழ் தேசியவாதம் பேசுவது சிங்கள தேசத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற கருத்துப்பட சொல்கின்ற விடயத்திற்கு நான் என்னுடைய விளக்கம் எவ்வாறு அமையும் என்றால், அதாவது இலங்கையினுடைய சிங்கள பெருந்தேசியவாதம் அது இன்று நேற்று அல்லது இந்த சுதந்திரத்துக்கு பின்னாலோ வளர்ச்சி அடைந்தது கிடையாது. அது கடந்த 14 நூற்றாண்டுகளாக, அதாவது கிபி 6ஆம் நூற்றாண்டில் மகாவம்சம் எழுதப்பட்ட காலத்திலிருந்து அது கட்டி வளர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிங்கள தேசத்தினுடைய பிலோசபி, அதாவது தத்துவத்திலும் சரி கோட்பாட்டிலும் சரி, அது இனவாத சிந்தனையோடு வளர்க்கப்பட்டிருக்கிறது. அங்கே தமிழர்கள் எதை செய்தாலும் அங்கே எதிர்வினை ஆற்றுவார்கள். அப்ப இங்க இது ஒரு 14 நூற்றாண்டுகளாக கட்டி வளர்க்கப்பட்ட இந்த வரலாற்று ரீதியான இந்த படிப்பினைகளை அறியாமல் அல்லது அதை புரிந்து கொள்ளாமல் ஏதோ இப்போதுதான் தமிழ் தேசியம் பேசிவிட்டால் அங்கே சிங்கள தேசத்தில் கொதித்தெழுந்து விடுவார்கள், அவர்கள் எதிராக வினையாற்றுவார்கள் என்று சொல்லுவதும், அல்லது தமிழ் மக்களை பேசாமல் அமைதியாக இருங்கள் என்று சொல்லுவதும் போல கோழைத்தனம் வேறு ஒன்றும் இல்லை. அது அரசியல் அறிவீனமாகவும் தான் நான் பார்க்கிறேன். ஆகவே இந்த தமிழ் தேசியம் பேசுவதனால் அல்லது தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை கேட்பதனால் சிங்கள தேசத்தில் பிரச்சனை வரும், அவர்கள் அடிப்பார்கள் என்று சொன்னால் பேசாமல் கைகட்டி அதாவது அடிமைகளாக சேவகம் செய்வதற்கு தயாராகிவிட்ட ஒரு மனோபாங்கைத்தான் அது காட்டும். இந்த மனோபாங்கு எப்போது வரும் என்றால், அது கொழும்பு மையவாழ் அரசியல்ல இருக்கின்ற போது அது சைக்காலஜிக்கலா அது தொடர் வளர்ச்சிக்குட்பட்டதாக இருக்கும். அந்த வளர்ச்சியினுடைய வெளிப்பாடாக கூட அது இருக்கலாம். ஆனாலும் இந்த தமிழ் தேசியவாதம் என்பதை பேசாமல் தமிழ் மக்கள் இலங்கை தீவில வாழ முடியாது. அதாவது ஒரு தேசிய இனம் தன்னை பண்பாட்டு ரீதியாக சமூகவியல் ரீதியாக தன்னை ஒரு தனிமைப்படுத்தியதாக தன்னுடைய அந்த தேசிய கட்டுமானங்களை பாதுகாக்காமல் அது ஒரு தனித்துவமான இனமாக வாழ முடியாது. அப்ப எல்லோரும் தனித்துவமாக வாழத்தான் விரும்புவார்கள். ஏன் சிங்கள தேசம் அதாவது சிங்கள தேசத்தில் மாத்திரமல்ல வடக்கிலும் புத்த விகாரைகளை கட்டுகிறது? தன்னுடைய அந்த பிலோசபியை அது நிலைநாட்டுகிறது.
தன்னுடைய கோட்பாட்டை அது நிலைநாட்டுகிறது. அதாவது தம்மதீப கோட்பாட்டை அது நிலைநாட்ட முற்படுகிறது. இது இயல்பான விஷயம். அப்ப இந்த நடைமுறைக்குள் நாங்கள் அமைதியாக இருக்க முடியும். அதற்கு எதிர்வினை ஆற்றுவது எங்களுடைய கடமை. நாங்கள் எதிர்வினை ஆற்றாவிட்டால் நாங்கள் வாழ முடியாது. உயிரிகள் போராடித்தான் வாழ வேண்டும், போராடாமல் வாழ முடியாது. பசுவில் பாலூட்டுகின்ற கன்று கூட அதனுடைய மடியிலே முட்டி மோதித்தான் பாலூட்டுகின்றது. குழந்தை கூட தாயின் மார்பில் பாலூட்டுகின்ற போது அடித்து கத்தி குளறித்தான் அது பால் குடிக்கிறது. இது சும்மா யாரும் இலவசமாக தர, சுதந்திரமும் உரிமையும் யாரும் இலவசமாக தருவதில்லை. அது போராடித்தான் பெற வேண்டும். அப்ப மக்கள் போராடாமல், தமிழ் மக்கள் பேசாமல் இருந்தால் சோறு கிடைக்காது, சும்மா இருந்தால் சோறு கிடைக்காது. அப்ப இந்த பிலோசபியை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அரசியலிலே அரசியல்வாதிகள் எவ்வாறும் பேசலாம், தங்களுடைய அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பேசலாம். ஆனால் இந்த சமூகவியல் சார்ந்து அறிவார்ந்து சிந்திப்பவர்களும் எழுதுவோர்களும் இதை மிக கவனமாக பார்க்க வேண்டும். இங்கே ஒருவர் சொன்னார் என்பதற்காக இவ்வாறு நடந்துவிடும் என்பது அல்ல. அதாவது இப்போது சுமந்திரன் குறிப்பிட்ட அந்த அந்த கருத்தை நாங்கள் வடிவாக பார்க்க வேண்டும். அவர் சொல்றார் என்றால், அதாவது சிங்கள தேசத்தினுடைய நிகழ்ச்சி நிரலாக இருக்கலாம். இதுல ஒரு உண்மை இருக்கிறது. சிங்கள தேசம் தன்னுடைய, அதாவது ராஜதந்திரம் என்பது எதிரியை தன்னுடைய இரண்டாம் எதிரியை கொண்டு வீழ்த்துவது. அவ்வாறு சில இடங்கள்ல அது நடந்திருக்கும். அதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் தேசியத்துக்கான விடுதலைக்கான போராட்டத்தில் எல்லாவற்றையும் அவ்வாறு இருக்கும் என்று சொல்வது மிக அபத்தமானது. அவ்வாறு சொல்லவே முடியாது. மற்றது எல்லாவற்றையும் சந்தேகத்துக்கு உட்படுத்துவதும் அபத்தமானது. சிலவற்றை சந்தேகத்துக்கு உட்படுத்தவே முடியாது. சிலர் அவ்வாறு நடந்தவர்கள் என்பதற்காக எல்லோரையும் பொதுமைப்படுத்த முடியாதுதான். அப்படித்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு மார்க்கம், ஒரு பாதை. இப்ப இவ்வளவு காலம் நாங்கள் அதாவது ஒரு ரெஃபரண்டத்தை நடத்துங்கள், ரெஃபரண்டத்தை நடத்துங்கள் நாங்கள் ஐநாவில் சொல்றோம். ஐநாவை நோக்கி குரல் கொடுப்பவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஐநாவால் அப்படி ஒரு ரெஃபரண்டத்தை இலங்கையில் நடத்த முடியாது. ஆனால் நாங்கள் சிங்கள தேசத்தினுடைய ஜனாதிபதி தேர்தலில் அத்தகைய ஒரு ரெஃபரண்டத்தை நடத்த முடியும். அதை எவ்வாறு என்றால், இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் தமிழ் தேசிய தரப்பிலிருந்து ஒருவரை நிறுத்தி எங்களுடைய தேசிய கொள்கைகளை வலியுறுத்தி தேர்தல் விஞ்ஞாபனமாக வலியுறுத்தி அவரை நிறுத்துவதன் மூலம் அதை ஒரு ரெஃபரண்டமாகவே நாங்கள் மாற்றிவிட முடியும்.
அதனையும் திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்றாரே, தென்னிலங்கையின் நிகழ்ச்சி நிரல் என்று.
இங்கேதான் ஒரு அந்த அரசியல் புரிதலை பற்றி பார்க்க வேண்டும். சட்டம் வேறு, அரசியல் வேறு.
சட்டம் வேறு, அரசியல் வேறு. இதை நான் பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சட்டத்துறை சார்ந்தவர்கள் அந்த நாட்டினுடைய சட்ட புத்தகத்தில் என்ன வரையப்படுறதோ அதற்குள் இருந்து கொண்டுதான் அவர்கள் பேசுவார்கள். ஆனால் அரசியல் என்பது அப்படி அல்ல. அரசியல் என்பது சட்டத்துக்கு வெளியே, அதாவது அரசியலமைப்புக்கு வெளியே இருந்து கொண்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை தேடுவது. அப்ப ஒரு சட்டத்தில் பல திருத்தங்கள் வந்திருக்கின்றன. ஏன் அந்த திருத்தங்கள் வருகின்றன என்று சொன்னால், இந்த சட்டத்துக்குள் அகப்படாத பிரச்சனைகள் வெளியில இருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு புதிய சட்ட மூலத்தை உருவாக்குவது. அதனாலதான் இந்த புதிய திருத்த சட்டங்கள் வருகின்றன. அந்த அடிப்படையில பார்த்தால் ஈழத்தமிழுடைய பிரச்சனையை இலங்கையினுடைய இரண்டாம் குடியரசு யாப்புக்குள் வைத்துக் கொண்டு தீர்க்க முடியாது. அப்ப அந்த தீர்க்க முடியாத அந்த பிரச்சனையை நாங்கள் சட்டத்துக்கு வெளியில் இருந்துதான் தீர்க்க வேண்டும். அதாவது இலங்கையினுடைய அரசியல் சாசனத்துக்கு வெளியிலே ஒரு தீர்வை எடுத்துக்கொண்டு அதை அரசியல் சாசனமாக மாற்றுவது, அப்படித்தான் செய்ய முடியும். அதுதான் இலங்கைக்கு நடைமுறைக்கு பொருத்தம். ஆனால் பெரும்பாலான தமிழ் அரசியல் தலைவர்கள் இந்த சட்டத்துக்குள் நின்று கொண்டு நாங்கள் எதுவும் செய்து சாதித்திடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி ஒருபோதும் இல்லை. இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதுவே, அதாவது இரண்டாம் குடியரசு யாப்பு உருவாக்கப்பட்டதென்ற நோக்கமே அதனுடைய பிரதான நோக்கம் தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குவதுதான். அப்ப இந்த ஒடுக்குமுறைக்காக உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் சட்டத்துக்குள் நின்று கொண்டு அதுக்குள் ஒரு தீர்வை கண்டு விடலாம் என்று நினைப்பதும், அல்லது தமிழ் மக்கள் போராடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்வதும் அபத்தமானது. அது மிக தவறானது. அதாவது அரசு கொள்கை ரீதியில் தமிழ் மக்களுடைய கொள்கைக்கு எதிரானதாகவே அது பார்க்கப்பட வேண்டும். இது பலர் சொல்லியிருக்கிறார்கள். இதிலே சுமந்திரன் தனியே சொன்னவர் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. இதிலே பல பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பேட்டிகளிலே சொல்லியிருக்கிறார்கள். நான் அதை பார்த்திருக்கிறேன். அப்ப அவர்களுடைய அந்த புரிதல்ல இருக்கிற பிள்ளைதான் காரணம். அப்ப அவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு மிக வேதனையான விஷயம் இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய தமிழர் ஈழத்தமிழுடைய பிரச்சனையை சரிவர தத்துவார்த்த ரீதியாக புரிந்து கொள்ளாமல், வரலாற்று ரீதியாக புரிந்து கொள்ளாமல் தமிழ் அரசியல் தலைமைகள் பேசுவது. இவர்கள் முதலிலே இதை கற்றுக்கொள்ள வேண்டும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருந்துதான் தமிழர்களுடைய பிரச்சனை பற்றி பேச வேண்டும். அவ்வாறு தெரியாமல் பேசினால் இன்றைய இந்த திரிசங்க நிலையிலே தான் நாங்கள் இருப்போம். கடந்த 15 ஆண்டுகளாக ஈழத்தமிழுடைய அரசியல் என்னத்தை சாதித்திருக்கிறால் இதையும் சாதிக்கவில்லை. 2012ஆம் ஆண்டு இருந்த தமிழ் மக்களுடைய குடித்தொகையையும் இன்றைக்கு இருக்கிற குடித்தொகையும் எடுத்தால் பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம். தமிழ் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள் தாயகத்தை விட்டு. ஏனென்றால் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் எந்த தீர்வையும் எடுக்கவில்லை. அப்ப அங்க ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தொடர்ந்து நிலைப்பதுதான் காரணம். மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப தமிழ் தேசியத்தை பாதுகாப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் இதை செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? இவர்களால் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களால் இந்த தத்துவார்த்த ரீதியான விளக்கம் அவர்களுக்கு இல்லை. அப்ப இதை தத்துவார்த்த ரீதியாக புரிந்து கொண்டால்தான் அதற்கான தீர்வை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்ப நாங்கள் அந்த தீர்வை எவ்வாறு கண்டுபிடிப்பது? எதுவுமே தெரியாமல் சிங்கள தேசத்தோடு நாங்கள் போய் சமாசாரம் பேசிவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும், எங்களுக்கு எதுவும் தந்து விடுவார்கள் என்று அவர்கள் சொன்னால் அதை 2010 நல்லாட்சி அரசாங்கத்தில் பெற்றிருக்கலாமே, பெற முடியவில்லையே. இனியும் போய் ஜனாதிபதி தேர்தலிலும் இனியும் போய் அவர்களுக்கு யாரும் அடிக்க போகிறார்கள்? ரணிலுக்கு பின்னே நின்று கொண்டு ஏதும் பெற்று தரப்போகிறார்களா? ரணில் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருப்பார். அவருடைய மரணத்தின் பின்னர் கோத்தபாயா குடும்பத்தை, அதாவது ராஜபக்ச குடும்பத்திலிருந்து ஒருத்தர் ஜனாதிபதி ஆகி விடுவார். அதுக்கு பிறகு எதை பெற போறீர்கள்? இவரெல்லாம் நடக்கவே மாட்டாது. நடக்க முடியாத விஷயங்களுக்காக பேசுகிறார்கள் எங்களோட தமிழ் அரசியல் தலைவர்கள். நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பேச வேண்டும்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அரசியல் மற்றும் உள்ளக அரசியல் தொடர்பிலான பல்வேறுபட்ட முக்கியமான அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.